நாகர்கோயிலில் நச்சுன்னு ஒரு பயிற்சி முகாம் வருகின்ற பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராமவர்மபுரத்தில் சன்லைட் வெல்னஸ் சென்டரில் MicroGreens அடிப்படை பயிற்சி வகுப்பு, மாடி தோட்டத்தில் வெட்டிவேர் சாகுபடி செஞ்சு வெற்றிகரமான லாபம் ஈட்டுவது எப்படிங்கிறத பற்றியான ஒரு பயிற்சி வகுப்பு. இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கே தெரியும், சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது. இது சரியான தருணம். This is the right time or else we will miss the bus. அந்த ட்ரைனிங்கில் தென் மாவட்ட மக்கள் மட்டும் அல்லாமல் தமிழகம் இருந்தும் மக்கள் வருகின்றார்கள். முன்பதிவு பண்ணிக்குங்க. டாக்டர் அரசு அதை நடத்துகிறதா இருக்கின்றார். அரசு நம்பர் கொடுத்துருக்குறோம் கீழே, முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க, தெரிக்க விடலாம். இந்த மாதிரி பயிற்சிகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். ஏனென்றால் நல்ல முயற்சிகளும் நல்ல பயிற்சிகளும் தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகின்றன, வெற்றியாளர்களாக மாற்றுகின்றன. எந்த தொழிலும் யாகமாக செஞ்சால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம்.